நம்ம கோயம்புத்தூரில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நம்ம சைட்டு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம பெரியநாயக்கன்பாளையத்தில் தான் அங்கே லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து பாலமலை போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே நாயக்கன்பாளையம் என்ற அழகான ஊரில் தாங்க நம்ம சைட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இது பியூர் ஆன் ரோட் பேஸ்டு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம லேண்டு மொத்தமாக அறுபத்தஞ்சு பிளாட்டாக பிரிச்சிருக்கோங்க. ஒரு ஒரு பிளாட் சைஸும் மினிமம் ரெண்டே கால் சென்ட்லேருந்து பிரித்து கொடுத்துட்ருக்கோங்க. எல்லா சைட்டுக்குமே ஆக்சஸ் ஆகுற மாதிரி இருபத்தஞ்சி ஃபீட்டு இருபத்தி மூணு ஃபீட்டு தார் ரோடு உள்ளே போட்டிருக்கோங்க. நம்ம லேண்டு சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்மாஸ்பியர் வந்துட்டு நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக வந்து மலை, எங்கே பார்த்தாலும் பேர்ட் சவுண்ட்ஸு, நல்ல ஒரு அமைதியான சுற்றுச்சூழல். ஒரு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு சிட்டி சைடு ரொம்ப நாய்ஸஸாக இருக்குது, ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக, அதுவும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் போகிற ஏரியாவாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா T C P A, அதாவது Town and Country Planning Act அப்படின்னு சொல்லுவாங்க. அது கீழே தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்படின்னா தமிழ்நாடு நகர மற்றும் கிராம திட்டமிடல் சட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு கீழே தான் நம்ம லேண்டை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு லேண்டு வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ எத்தனை சென்ட்டு வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதில் வந்து நீங்கள் லோன் ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது போகணும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த இடத்துல வீடும் கட்டிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு வந்து பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மக்கிட்ட வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்தும் காந்திபுரத்துலேருந்தும் நம்ம சைட்டுக்கு வந்து பஸ்ஸும் இருக்குது. ஒரு சென்ட்டோட ரேட்டு வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. ஸோ சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இன்னும் நம்ம லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.